ஓம் வாராகி தாயை போற்றி. தூத்துக்குடி மாவட்டம் சுப்பையாபுரம் என்ற நரிப்பட்டியில் எழுந்தருளி பஞ்சமி குருபீட தியானஸ்தலத்தில் தவசித்தர் அம்மன் பாலகர் ஸ்ரீ ராமமூர்த்தி சுவாமிகள் குருவர்களுடன் சித்தர் பூஜையிலே மகிழ்ந்து சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும் அன்னை வாராகி சாஸ்திர சம்பிரதாயங்களை கடந்து ஆகம விதிகளை கடந்து சித்தர் முறைப்படி பூஜை நடைபெறும் இந்த பஞ்சமி குருபீட தியானஸ்தலத்தில் தவசித்தர் அம்மன் பாலகர் ஸ்ரீ ராமமூர்த்தி சுவாமிகள் உலக நன்மைக்காக தேசத்தின் சுபிட்சத்திற்காகவும் இந்த ஆஷாட நவராத்திரி விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உலக அன்னையாகிய ஆதி பராசக்தி பல வடிவங்களை எடுத்து பக்த கோடிகளை கரை சேர்க்கிறாள். அவ்வடிவங்களில் சிறப்பான வடிவம்தான் பஞ்சமி குருபீட தியானஸ்தல வாராகி. இவள் கரத்திலுள்ள கலப்பை பூமியை செழுமையாக்குகிறது. உலக்கை விளைந்த தானியங்களை பயன்படுத்துமாறு செய்கிறது. அதேபோல் நம் மனத்தை கலப்பையால் உழுது பண்படுத்துகிறாள் வாராகி. பண்பட்ட மனத்தை நல்வழியில் திருப்ப உலக்கை கொண்டு தீமைகளை அழிக்கிறாள். நமக்கு நல்வாழ்வு அமைய இவள் நல்வழி காட்டுகிறாள். வழிகாட்டி வாழ வைப்பாள் அன்னை வாராகி. தீயவர்களுக்கு தண்டனை அளிப்பவள், தீவினைகளை போக்குபவள், எதிர்வினைகளை பொசுக்குபவள். இவ்வுலகில் சகல சௌபாக்கியங்களோடு வாழ்வதற்கு பஞ்சமி குருபீட தியானஸ்தலத்தில் அன்னை வாராகியை இந்த ஆஷாட நவராத்திரி விழாவில் கண்டு தரிசனம் செய்து வாழ்வில் பெருவாழ்வு வாழுங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி. கலியுகத்தில் வன தேவதையாக இருந்து வனத்தினிலே சகல ஜீவராசிகளும் பறவை இனங்களும் துதிபாடி அந்த துதியிலே மகிழ்ந்து எழுந்தருளி தினந்தோறும் புன்னகை முகத்துடன் நமக்கு அனைவருக்கும் புன் சிரிப்பை வழங்கி வாழ்வில் பெரு நிம்மதி தந்து சகல ஐஸ்வர்யங்கள் தந்து இன்பங்களை தருகிறாள் அன்னை வாராகி. வனதேவதை வனத்தில் மகிழ்ந்து வாழ்வாங்கு வாழ வைக்கின்றாள். ஓம் வாராகி தாயே போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி.